பராசரர் ஜோதிட மணிமன்ற குழுவில் பயணிக்கக்கூடிய அனைத்து ஜோதிட சொந்தங்களுக்கும் கரூர் அஸ்ட்ரோ மணிமேகலையின் அன்பான வணக்கம். இன்னைக்கு சரவணபவ ஜோதிடாலயத்தில் அறிவாலயத்தில் ஒரு 24வது கருத்தரங்கம்னு இது வரைக்கும் பரணி பாரதி என்னை கூப்பிட்டதில்லை, இந்த தடவை தான் கூப்பிட்டுருந்தாரு. நிஜமாலுமே ஒரு கருத்தரங்கம், நானும் நிறையா கருத்தரங்கத்துக்கு போயிருக்கேன். மீட்டிங் அப்படிங்கிறது வந்து இப்போ நம்ம வந்து ஜோதிட மாநாடு அப்படிங்கிற விஷயம் வேற, ஆனால் ஜோதிட கருத்தரங்கம் அப்படின்றது ஒரு அதிகமாக ஆளுக இருக்க மாட்டாங்க. முக்கியமான பாயிண்ட்ஸு அந்த அளவுக்கு ஓரளவுக்கு தான் கிடைக்கும், அப்படி ஒரு இன்வால்மெண்ட்டாக கிடைக்காது. ஆனால் இந்த சரவணபவ பரணி பாரதி அண்ணா மீட்டிங்கில் கருத்தரங்கத்தில் நிஜமாலுமே கருத்துக்கள் வந்து, அதுக்கு நான் ஒரு உதாரணமாக ஒரு 2-3 விஷயத்த சொல்லணும். அந்த பதிவை உங்களோட எத்தனை பேர் பார்த்தீங்கன்னு தெரில, அந்த பதிவை உங்களோட கலந்துக்கணும்னு தான் ஆசை. இப்போ என்னை வந்து கடன் இன்னைக்கு நாட்டில் அதிகமாக இருக்குது, ஆறாம் பாவத்தை பற்றி கடனை பற்றி பேசுங்க மேடம்னு சொல்லி அப்போ தான் தலைப்பை கேட்டுட்டு சொன்னார். நான் பேசினேன், நானே 2 மணி நேரம் பேசினேன். இதில் பவளக்கண்ணன் அண்ணா வந்து ஒரு சில பாயிண்ட்ஸுகள்லாம் வந்து எடுத்து வச்சாங்க. ரொம்ப அதில் ஒரு 2-2.5 மணி நேரம் கேட்கறதுக்கு ரொம்ப பொறுமையாக கேட்கணும். அவர் பேசுகிறதே பொறுமையாக தான் பேசினார். இதில் தனசேகரன் அண்ணா அவரு 2 மணி நேரம் ஸ்பீச்சு. அதெல்லாம் அவங்களுடைய அனுபவமாக இருந்தாலும் கூட 1977 அவர் ஜோதிடத்து மேலே ஒரு ஆர்வம் வந்து ஜோதிடத்தை படிக்க போய் மதுரை காமராஜர் யூனிவர்சிட்டியில தான் டிப்ளமோ கல்வி தான் இருந்துச்சு, படித்தாராம். அவங்க சொன்ன விஷயம் ஒரு அன்றிலிருந்து இன்று வரை திருக்கணிதமா பஞ்சாங்கமாங்கிற பிரச்சனை இன்னுமே போயிட்டுருக்கு. அதுக்கு ஒரு தீர்வு கொடுத்தாரு. என்னன்னா, வாக்கியத்துல 360 நாள், திருக்கணிதத்துல 365.25 நாள், அவ்வளோதான். இதுல இருக்கிற வித்தியாசம் இவ்வளவுதான். அந்த 5.25 நாள் உதைக்குது, இதுதான் பிரச்சனை. அப்போ இது எப்படிங்க பலனை எடுக்கிறது அப்படிங்கிறதுக்கு ஒரு ஸ்கூல் உதாரணம் ஒன்று கொடுத்தாருங்க. அது ரொம்ப ஒரு காமெடியாகவும் இருந்துச்சு, ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு நிஜமாலுமே இன்றைய பொழுது. ஏன்னா அவர் அதுக்கு உதாரணம் ஒரு விஷயம் சொன்னாருங்க. ஒரு டீச்சரும் ஸ்கூலில் வந்து ஒரு வாத்தியார் வந்து அப்போல்லாம் அந்த வரலாறு ஹிஸ்ட்ரி அண்ட் ஜியாகிரபி அப்படி இருக்கும் இல்லையா, வரலாறு புவியியல். அப்போ அதெல்லாம் படிக்கும்போது வந்து முதல்ல வந்து இறைவனை பற்றி பேசும்போது வந்து கங்கை, அதாவது ஜீவ நதி என்னன்னு கேட்டாங்களாம். கொஸ்டின் கேட்கும்போது சிவனினுடைய ஜடாமுனியிலிருந்து தான் கங்கை வந்து தோன்றுனாங்க, ஜடாமுனியிலிருந்து தான் கங்கை வந்து அருள்பாவிச்சிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லியிருப்பாங்க போல. அதுக்கடுத்து வந்த சார் வந்து ஜீவநதி எங்கேருந்து உற்பத்தி ஆகி வருது அப்படிங்கும்போது அது இமயமலையிலேருந்து அப்படிங்கிறது அந்த பிளேஸை சொல்லும்போது அப்போ மாணவனுக்கு டவுட் ஆயிடுச்சான். நீங்கள் முன்னாடி கிளாஸ் எடுத்த வாத்தியார் வந்து சிவனோட தலையிலேருந்து வருது கங்கை, நாங்கள் போட்டாவில் பார்த்துருக்குறோம், அப்படி தான் இருக்குது, சினிமாவில் பார்த்துருக்கோம். ஆனால் இப்போ நீங்கள் இமயமலையிலேருந்து வருதுங்க, ஆனால் அதுவும் உண்மைதான். இப்போ நான் எக்ஸாமில் கேள்வி கேட்டால் சிவனுடைய தலையிலேருந்து வருதுன்னு எழுதுறதா இல்லை இமயமலையிலேருந்து வருதுன்னு நான் எழுதுறதா அப்படின்னு மாணவன் கேட்டாங்க. அடுத்து மேக்ஸ் வாத்தியார் வந்தாராம். ஏன்னா அவர் ஒரு காலேஜ் வாத்தியார், ஸ்கூல் வாத்தியார், அதனால அவர் அந்த பாணியில் சொன்னாருங்க, இந்த திருக்கணிதமாக வாக்கியமாங்கிறதுக்கு ஒரு விஷயம். அப்போ அடுத்தது எடுத்துக்கிட்டிங்கன்னா அவர் கேட்ட விஷயம், மேக்ஸ் வாத்தியார் வந்து மேக்ஸ் எடுத்தாராம். அப்போ அந்த A plus B is equal to AB square அப்படிலாம் வரும் இல்லையா, அந்த மேக்ஸ் நடத்தினாராம். சார் எனக்கு ஒரு டவுட்டுன்னா அந்த பையன் என்னடா அப்படின்னுட்டா, சார் இங்கே படித்தாலும் இப்படி தான் வருமா, இந்த 10th முடித்தோடனே எங்கள் அம்மா ஃபாரினில் போய் படிக்க சொல்கிறாங்க, அப்போ அங்கே இருக்கிற மேக்ஸ் வேறு மாதிரி இருக்குமான்னு கேட்டானா. உனக்கு ஏன்டா அந்த டவுட்டு, ரெண்டு ரெண்டு தமிழ்லேயும் 4 தாண்டா, இங்கிலீஷ்லேயும் அப்படி தாண்டா வரும், இதில் உனக்கு என்னடா சந்தேகம்? என்னன்னா இல்லை, முதல்ல வந்த வாத்தியார் ஒரு மாதிரி சொன்னார், சிவன்லேருந்து கங்கை, சிவனுடைய தலையிலேருந்து கங்கை உற்பத்தியாகி வருதுன்னாரு, இமயமலையிலேருந்து வருதுன்னு இன்னொரு வாத்தியார் சொன்னார், அதே மாதிரி மேக்ஸ்லேயும் ரெண்டு விதியாக இருக்குதான்னு கேட்டானா. அந்த மாதிரி இந்த திருக்கணிதமா வாக்கியமாங்கிற பிரச்சனை, அதுக்கு ரிசல்ட் சொன்னாராம் வாத்தியார். டேய் அனுபவத்தில் அப்படிங்கும்போது ஒன்று, எக்ஸாமில் அப்படிங்கும்போது ஒன்று அப்படின்னாராம். அப்போ வந்து இங்கே நீங்கள் வாக்கிய கணிதம், வாக்கிய திருக்கணித பஞ்சாங்கம் என்பது பலன் சொல்றதுக்கு இந்த இடத்துல வந்து படிக்கிறதுக்கு பயன்படுத்திக்கிங்க, டிகிரி வைஸ் எடுக்கிறதுக்கு பயன்படுத்திக்கிங்க, பலன் சொல்லும்போது வாக்கியத்தை எடுத்துக்குங்க அப்படின்னு சொல்லி கொடுத்தாரு அவங்க வாத்தியார் காமராஜர் யூனிவர்சிட்டிலேயே. அந்த மாதிரி இது அன்னையிலேருந்து காஞ்சி பெரியவாட்ட கேட்ட கேள்வியாமா இது, அன்னையிலேருந்து இந்த பிரச்சனை இருக்குதான். இதில் சிம்பிளாக அந்த விஷயத்தை சொல்லி முடிச்சுட்டுங்க. நட்சத்திரத்தை பற்றி பதிவுகள் ஒரு ஒரு அது ஒரு நான் அப்போ தான் நினச்சேன், இன்னும் நம்ம ஜோதிடத்தில் நம்ம ஜோதிடத்தில் நமக்கு ஒரு மண்ணாங்கட்டி இன்னும் தெரியாமல் இருக்குதுன்னு அப்போ தான் தெரிஞ்சுது. நிஜமாலுமே பக்கம் பக்கமாக பேசுகிறோம், ஒரு நாள் ஃபுல்லாக விட்டாலும் நானும் ஜோசியம் பேசுவேன். ஆனால் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு புதுமையான விஷயங்களை கற்றுக்கும். விசாக நட்சத்திரத்துக்கு ஒரு எக்ஸ்பிளைன் பண்ணார் பாருங்க பவளக்கண்ணன் சாரு. அவரெல்லாம் இன்னும் நிறைய மறைச்சு தான் சொல்கிறார், அதை நான் ஒத்துக்கிறேன். இருந்தாலும் அந்த ஒரு சில பாயிண்ட்ஸில் அவ்வளோ மிராக்கலாக இருக்குது. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்குள்ள ஒரு சிம்பிள் ஏன் கொடுத்தான்? திதியில அந்த நவமி திதியில ஏன் வந்து ராமர் பிறந்தாருன்னு சொன்னாங்க. நவமி அதாவது புனர்பூச நட்சத்திரம் நவமி திதியில பிறந்தாருங்கிறாங்க. அப்ப புனர்பூச நட்சத்திரம் நாலாம் பாதம், அன்னைக்கெல்லாம் பாதம் இருந்ததா இல்லையான்னு தெரியல, நாலாம் பாதத்துல ராமர் பிறந்தாரு அப்படின்னா புனர்பூச நட்சத்திரத்துக்கு ஏன் வில்லையும் அம்பையும் கொடுத்தாங்க? அதே மாதிரி விஷாக நட்சத்திரத்துக்கு கேட்டா அது ஒரு ஆர்ட்ஸ் மாதிரி, ஆர்ட்ஸ் பூங்கொத்து, ஆர்ட்ஸ் வந்து விஷாக நட்சத்திரம் ஏன் அதை கொடுத்தாங்க? அதுக்கு அதிதேவதை யார் அப்படின்னா இந்திரன் அப்படின்னாரு. இந்திரனை அதிதேவதையா கொடுத்துருக்குறாங்க அப்படின்னா கொஞ்சம் அந்த விஷாக நட்சத்திரம் அப்படின்னு எடுக்கும்போது அந்த பிள்ளைகளை வாத்தியாரோட அவர் சொன்ன பாயிண்ட்டு, நம்ம புள்ள விஷாக நட்சத்திரமா இருந்ததுன்னா ஒரு வாத்தியார் மேலே டீச்சர்ஸ் மேலே ரொம்ப இன்வால்மெண்ட்டாக கவர் ஆகுமா. அவங்க ஐயோ எங்கள் வாத்தியார் அப்படி சுற்றுறாரு இப்படி சுற்றுறாரு அப்படின்னா டியூஷன்லாம் போனால் அந்த குழந்தைய ஜாக்கிரதையாக வச்சுக்கணுமா. ஒரு வாத்தியாரை பற்றி ரொம்ப புகழுது அப்படின்னா அந்த குழந்தைய பார்த்து வச்சுக்கணுமா. அங்கே தான் வாத்தியாருக்கும் அந்த குழந்தைக்கும் பிரச்சனையாகிறது. டீச்சருக்கும் மாணவனுக்கும் ஒரு முறை தவறிய உறவுகள் அப்படிங்கிறது இதில் தான் விஷாக நட்சத்திரத்துல வருது. ஏன்னா அதிதேவதை இந்திரன். இந்த விஷாக நட்சத்திரத்தை ஒரு விஷயத்த ஃபில்டர் பண்ணி காட்டுறது. பூங்கொத்து அப்படின்னா என்னன்னா வரவேற்பு, அதை ரொம்ப எக்ஸிபிட் பண்ணி அப்போ ஒரு பொருளை தயாரிக்கிறதுக்கு அப்படிங்கும்போது அது வந்து என்னன்னா இன்னும் சொல்ல போனா இந்த சிம்பிளில் பார்த்தீங்கன்னா குயவன் செய்யற அந்த உரலை வந்து விஷாகமா. அப்ப அந்த குயவன் செய்யக்கூடிய உரலை அப்படிங்கும்போது அந்த உரலை இல்லாத பொருளே இல்லையா. உரலை இல்லாத எந்த பொருள் எடுத்தீங்கன்னாலும் ஒரு உருளை இருக்குமாமா. அப்போ அந்த விஷாக நட்சத்திரத்துக்குள்ள இவ்வளோ விஷயங்களை வச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி இது மெயினாக வாத்தியாருக்கும் டீச்சர்ஸுக்கும் வயது மூத்த வயது குறைஞ்சவங்களம்மா கல்யாணம் பண்ணிக்கிறது, 10 வருஷம் 15 வருஷம் டிஃப்ரென்ஸில் கல்யாணம் பண்ணுறது, இதெல்லாம் விஷாகத்துக்கு காரணம் என்னன்னா அந்த அட்ராக்ஷன். பார்த்த உடனே அவங்க அதை பெருசு பண்ணி ஃபில்டப் பண்ணி அதை ஒரு உருவமாக அதை ஒரு பிடிச்சி அதுக்கு ஒரு கண்ணு காது மூக்கெல்லாம் வச்சிருவாங்களாம். பெருசாக ஒரு இமாஜினேஷன் பண்ணிடுவாங்களாம். அந்த உருளை ஒரு கைப்பிடி மண் அள்ளி வச்சோம்னா அது ஒரு பண்டமாக ஒரு பானையாக ஒரு சிற்பமாக வந்துடுவான். இதெல்லாம் ஐயோ அவர் அதெல்லாம் அவர் எக்ஸ்பிளைன் பண்ணது அரை மணி நேரம் அந்த விஷயத்தை மட்டுமே அரை மணி நேரம் பேசினார்.
அதை விட்டுட்டு அடுத்தது வரும்போது நீங்கள் ஒரு நவமி திதிக்கு, சதுர்த்தசிக்கு இந்த நந்தா நட்சத்திரம், நந்தா திதிகள்னு 3 திதியை ஏன் கொடுத்துருக்குறாங்க? இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த நந்தா திதின்னு 3 திதியை கொடுத்துருக்குறாங்க. அந்த நந்தா திதியில ஏன் ஆலயங்கள்ல நந்தா விளக்குன்னு ஒன்று இருக்குதே ஏன்? அப்போ அந்த நந்தா திதியில இருக்கக்கூடிய 3 திதியும் அந்த கோயில்கள்ல அணையா விளக்குன்னு சொல்லக்கூடிய நந்தா விளக்குக்கு பேர் அணையா விளக்கு அப்படிங்கிறதும், அப்போ என்னன்னா இவங்கெல்லாம் வந்து தானாகவே ஒரு இடத்துல மில்ட்டாகி போகக்கூடிய அமைப்பு. நவமி திதி, பிரதமை திதி, இன்னொரு திதி சொன்னார். 3 திதியும் நந்தா திதிக்குள்ள அடக்கம். அப்ப இவங்க 3 பேரும் என்னன்னு பாத்தீங்கன்னா தன்னை தானே, அதுக்கு உதாரணம் சொன்னார். ராமர் லக்ஷ்மணர் எல்லாம் வந்து காட்டுக்குள்ள வனவாசம் போகும்போது ஆத்துல தண்ணி அதிகமா போயிட்டு இருக்கு, ஆத்தை கடந்து போகணும். அதுக்கு முடியாம அந்த நேரத்துக்கு குகன் வந்தாராம். குகன் வரும்போது பார்த்தீங்கன்னா எங்கள் நால்வரோடு நீ ஐவர்னு சொல்லி கட்டி பிடிச்சாராம் குகனை. அன்னையிலிருந்து அந்த ஆத்தை கடந்து அவங்க வாழ்றதுக்கு, அந்த வனத்துல அவங்க இருக்கிறதுக்கு, அவங்க உணவு சாப்பிட்றதுக்கு, அவங்க தங்குறதுக்கு அத்தனையும் இந்த குகன் செஞ்சு கொடுத்தாராம். அடுத்தது சுக்ரீவனை பார்த்த உடனே ஆறாவது எங்க ஐவர்ல நீ ஆறாவது ஆளு அப்படின்னு சொல்லி கட்டி பிடிச்சாராம். அப்போ அவங்க வந்து அந்த வானரப்படையே கூப்பிட்டு இவருக்கு உதவி பண்ணாங்களாம். அப்போ அந்த யாரோடையும் தன்னுடைய காரியங்கள் தன்னுடைய இடத்துக்கு தகுந்தவாறு நட்பு வட்டாரங்களை உருவாக்கி கொள்வதற்கு இந்த நவமி திதி. அப்ப இந்த 3 நந்தா திதியில இருக்கக்கூடிய 3 திதியும் தன்னை தானே மெருகேற்றி கொண்டே போவதற்கு உகந்த திதிகள் அப்படிங்கிற ரொம்ப நீங்க முடிஞ்சா பாருங்க அதை. அவ்வளவு விஷயங்கள், அவ்வளவு விஷயங்கள் அதுல. அப்போ நிறைய இன்னும் அந்த நட்சத்திரம், ஒவ்வொரு நட்சத்திரத்துக்குள்ள இருந்த ஒரு விஷயம், தோஷமே இல்லாத நட்சத்திரம் 4 நட்சத்திரம். எது? மிருகசீரிடம், தோஷமே இல்லாத நட்சத்திரம் 4 நட்சத்திரம். மிருகசீரிடம், அனுஷம், மக நட்சத்திரம், ஐயையோ இன்னொரு நட்சத்திரம் சொன்னாரே, 4 நட்சத்திரம், சுவாதி நட்சத்திரம், 4 நட்சத்திரம். இந்த 4 தோஷமே இல்லை. நீங்கள் அதுக்கு பொருத்தமே பார்க்க வேண்டாம், யாரை வேணாலும் கல்யாணம் பண்ணிக்கலாம், எந்த நட்சத்திரத்தோட வேணாலும் சேர்த்து வைக்கலாம், தோஷமே இல்லைன்னு பஞ்சாங்கத்தில் போட்டிருக்காங்க. நான் கேட்டேன் ஏன்னா அப்படின்னு கேட்டேன். 4மே பார்த்தீங்கன்னா மிருகசீரிடம் கலைஞருடைய நட்சத்திரம், மக நட்சத்திரம் ஜெயலலிதா அம்மா நட்சத்திரம், சுவாதி நட்சத்திரம் நம்மளுடைய மகாத்மா காந்தியுடைய நட்சத்திரம், அனுஷ நட்சத்திரம். அனுஷ நட்சத்திரம் நம்ம மோடியுடைய நட்சத்திரம். இந்த 4 பேர்த்துக்கு எடுக்கும்போது இந்த 4 பேரும் இல்லற வாழ்க்கை சரியாக அமையாதவர்கள். நீ என்ன மாதிரி நீ கல்யாணம் பண்ணி வச்சாலும் இல்லற வாழ்க்கையில அவங்க பிரிவை சந்திச்சே தீருவாங்க அப்படிங்கிறத சொன்னாங்க. ஏன் நான் எனக்கெல்லாம் புரியல அது. கலைஞர்ல எத்தனை, ஆமா கலைஞர் வந்து எத்தனை பொண்டாட்டி கட்டினாங்க, அப்போ அங்க வாழ்க்கை தர்மம் இருந்ததா? இல்லை. அந்த பொண்ணுங்களை கேட்டால் தானே தெரியும் அவரோட வாழ்ந்த வாழ்க்கை. வாழ்க்கையை மட்டுமே, திருமண பந்தத்துக்கு மட்டும் சொல்றாரு அவரு. காந்தியடிகள் அந்த அம்மாவை கல்யாணம் பண்ணும்போது இளமையில பண்ணாரு. அதுக்கப்புறம் ஃபாரின் வெளிநாடு போன உடனே வந்து 2 பொண்ணுகளை பக்கத்துலேயே வயசு பிள்ளை மேலே தோளில் கை போட்டுட்டு நிர்வாணமாக நிற்பார் காந்தியடிகள். அப்போது எனக்கு வந்து அந்த பொண்ணுங்க மேலே அந்த ஆசையே இல்லை, நான் வந்து துறவி ஆயிட்டேங்கிற மாதிரி அவர் முற்றிலும் திறந்த மாதிரி ஆயிட்டேன் அப்படிங்கிறத காமிச்சாராம் அது காந்தியடிகள். அப்போது இளமையிலேயே சின்ன பையன்லேயே கல்யாணத்தை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கஸ்தூரிபாயை விட்டுட்டு வெளிநாடு போய் அதுக்கப்புறம் அந்த தாம்பத்தியங்கிற ஒரு விஷயமே அற்று போச்சாங்க காந்தியடிகளுக்கு. மோடி கல்யாணம் பண்ணி இன்னைக்கு வரைக்கும் அந்த அம்மா மோடி தான் என் புருஷன் சொல்லிட்டு இருக்கு. ஆனா இவர் எங்கேயுமே என் பொண்டாட்டின்னு சொன்னது இல்லையா. இந்த மாதிரி அந்த மக நட்சத்திரம் நம்ம ஜெயலலிதா கேட்கவே வேணாம், எல்லாத்துக்குமே தெரிஞ்ச ஒரு முகம். அப்ப இந்த 4 நட்சத்திரத்துக்கு உதாரணத்துக்கு தான் இன்றைய தலைவர்கள் சொல்றாங்க. ஆனா ஆதி காலத்திலே பஞ்சாங்கத்துக்கு இந்த 4 நட்சத்திரங்களுக்கு என்ன இல்லைன்ட்டாங்க, வாழ்க்கை தர்மம், வாழ்க்கையினுடைய சந்தோஷம் இல்லை அப்படிங்கிறத ஆணித்தரமா சொல்லி வச்சிருக்காங்க. இதெல்லாம் அவர் எக்ஸ்பிளைன் பண்ணும்போது டைம் போனதே தெரிலங்க சாயங்காலம் உண்மையாலுமே. அதுக்கப்புறம் தனசேகரண்ணா சாமி குலதெய்வம் கூடவே பேசிச்சுன்னு சொல்லி அவரு சொன்னதெல்லாம் பார்த்தா என்னமோ அற்புதமா, சித்தர் வந்ததும் குலதெய்வம் பேசினதும் முனி பேசினதும் முனி கோயில்ல போய் முனி மேல நின்று அபிஷேகம் பண்ற அளவுக்கு அவருக்கு இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா 4000 பேர்த்துக்கு மேல புத்திர பாக்கியத்தை ஏற்படுத்தி கொடுத்த அமைப்பு. இதெல்லாம் வந்து பேசும்போது நிஜமாலுமே நேர்ல ஒரு சந்தோஷமா, யார் உட்கார்ந்தவங்க ஒருத்தர் கூட அசையலை, தூங்கலை, எந்திரிக்கல, கச்ச கச்ச கச்சன்னு ஃபோன் பேசல, சைலண்டா உட்காந்து கடைசி வரைக்கும் அதை என்ஜாய் பண்ணி பார்த்தாங்க. மனசுக்கு நிறைவாக இருந்தது. ஜோதிடம் உண்மையாலுமே ஒரு அற்புதமான ஒரு விஷயம். நன்றிங்க, வணக்கம், வாழ்த்துகள். உங்களோடு பகிர்ந்துட்டதுக்கு நன்றிங்க.